காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி அறுபத்தி மூன்று. சிற்றறிவு கடந்த மனனம், மன உணர்ச்சி கடந்த நிதித்தியாசனம். ஸ்ருதி, யுக்தி, அனுபவம் என்ற மூன்று வித பிரமாணங்களால் சத்தியத்தை தெரிந்து கொள்வது என்பதில் ஸ்ருதி சிரவணம், யுக்தி மனனம், அனுபவம் நிதித்தியாசனம் என்று சொல்வதுண்டு. ஸ்ருதியில் உள்ள மந்திரங்களையும் வைதிகமான பிரம்ம வித்யா விஷயங்களையும் குரு சொல்லி சிஷ்யன் காதால் கேட்டுக்கொள்வதால் சிரவணத்தை ஸ்ருதி என்று சொல்வது ரொம்ப சரியாகவே தெரிகிறது. யுக்தி என்கிறபோது கொஞ்சம் விளக்கி சரியாக புரிந்து கொள்ள வைக்க வேண்டியிருக்கிறது. சாமானிய தசையில் நமக்கு இருக்கப்பட்ட புத்திவாதமாக ரேஷனல் திங்கிங் அது இது என்கிறார்களே, அப்படிப்பட்ட புத்திவாதமாக பண்ணி ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்வதல்ல இங்கே சொல்லும் யுக்தி. அனுபவம் என்பதும் அப்படியே. நமக்கெல்லாம் வெறும் மனசின் லெவலில் மாறி மாறி ஏற்படுகிற எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை இங்கே சொல்வது. சாதனை பண்ணி அடங்கி ஒடுங்கி பரிசுத்தியாகி ஸ்ரத்தா பக்திகளால் ரொம்பி இருக்கும் மனோபுத்திகள் அகங்காரம் அழிவுபட வேண்டும் என்ற உத்தேசத்திலேயே அகங்கார ஸ்தானத்தில் குவி குவிவதற்காக போய்கொண்டிருக்கும் போது எப்படி உசந்த லெவலில் அலசி ஆராய்ந்து அறியுமோ எண்ணுமோ அப்படிப்பட்டதையே இங்கே யுக்தி என்று சொன்னது. அனுபவம் என்பதும் பண்பட்ட மனோபுத்திகள் இந்த யுக்தியினால் தெரிந்து கொண்டவற்றை மனத்தின் அடி ஆழத்தில் அகங்கார பேஸிலிருந்தே எக்ஸ்பீரியன்ஸ் செய்வதாக இருக்கும். அதையெல்லாம் பற்றி நான் ஒன்றும் லெக்சர் அடிப்பதற்கில்லை. நம்மிலே யாராவது பாக்கியசாலிக்கு அப்படி வாஸ்தவத்தில் வாய்த்தால் தானே தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். சாந்தமாக நடுநிலையில் இருப்பதற்கு சாத்வீகம் என்று பேர். அப்படி இல்லாமல் இப்போது நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படி உணர்ச்சி வேகத்தில் தடுமாறிக்கொண்டே இருப்பதற்கு ராஜசம் என்று பேர். இப்போது நம்முடைய புத்தி பண்ணும் யுக்தி ராஜசமானது, அதனால் தப்பானது. நாம் பார்த்து கொண்டிருக்கும் மூன்றாம் ஸ்டேஜ்காரனின் புத்தியோ ராஜசம் நசித்து போய் சாத்வீகமாகிவிட்டது. ஆகையால் அது செய்கிற யுக்தியே வேறே தினுசாக இருக்கும். சத்தியத்தையும் சாஸ்திரத்தையும் ஆக்ஷேபித்து பகுத்தறிவு என்ற சின்ன எல்லைக்கு உள்ளே இருந்து கொண்டு நாம் செய்கிற யுக்தியாக இல்லாமல் சத்தியத்தையும் சாஸ்திரத்தையும் அனுசரித்தே பகுத்தறிவுக்கு மேற்பட்ட விஞ்ஞானத்தினால் செய்யும் யுக்தியாக இருக்கும். அந்த புத்தியை பற்றி ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். மோக்ஷைக்க சக்தியா விஷயேஷு ராகம் நிர்மூல்ய சந்நியஸ்ய ச சர்வகர்ம சச்ரத்தையா ய ஸ்ரவணாதினிஷ்டோ ரஜஹ ஸ்வபாவம் ச துனோதி புத்தேக.
விடுபடணும் என்பது ஒன்றே ஈடுபாடாக இருந்து விஷயப்பற்று எல்லாவற்றையும் நிர்மூலம் பண்ணி அதனடியாக சர்வ கர்மாவையும் விட்டு சந்நியாசியாகி எவன் ஸ்ரத்தையோடு கூட சிரவணம் முதலியவைகளில், முதலியவை என்பது மனன நிதித்தியாசனங்களையும் சேர்த்துத்தான் ஸ்திரமாக ஊன்றியிருக்கிறானோ அவன் புத்தியுடைய ராஜசீக குணத்தை அடியோடு தள்ளிவிடுகிறான் என்று அர்த்தம். இங்கே முமுக்ஷுத்வம், சந்நியாசம், அப்புறம் சிரவணம் என்ற சாதனா கிரமமும் வந்துவிடுகிறது. அந்த நிலையில் யுக்தியே அலாதியாக இருக்கும். அப்படியே அந்த நிலையில் அனுபவம் என்பதும் இந்திரிய சம்பந்தப்பட்டதாய் இல்லாமல் அந்தராத்ம சம்பந்தப்பட்டதாக இருக்கும். ப்ரொஃபஸர் பாணியில் சொல்கிறேன், அந்த யுக்தி சூப்பர் ரேஷனலாகவும் அந்த அனுபவம் மிஸ்டிக்காகவும் இருக்கும். மனனம் எதற்கென்றால் உபதேசத்தையே திருப்பி திருப்பி உருவேற்றி கொண்டிருந்தால்தான் மனஸ் வேறே ஒன்றுக்கும் இடம் கொடுக்காமல் அதிலேயே நிலைக்கும். இந்த மனனத்தை தான் ஆவ்ருத்தி, உருப்போடுவது என்று பிரம்மசூத்திரம் சொல்கிறது. ஹாஸ்யமாக திரும்ப திரும்ப உருப்போடணும் என்று திரும்ப திரும்ப வேதம் சொல்லியிருக்கிறது. அசக்ருத் உபதேசாத் என்கிறது. எதுவரை இப்படி மனனம் செய்யணும் என்பதற்கு ஆச்சாரியாலும் ஹாஸ்யமாக பதில் சொல்கிறார். நெல்லை திரும்ப திரும்ப குத்தணும் என்றால் எதுவரைக்கும் குத்துவது என்று கேட்பதுண்டா? அரிசி மணி தெரித்து வருகிற வரை குத்த வேண்டியதுதானே. அந்த மாதிரி அவித்யிலே இருந்து ஆத்மா தெரித்து வருகிற வரை அதே மனனமாக, ஸ்மரணமாக, தியானமாக திரும்ப திரும்ப உருட்டி கொண்டிருக்க வேண்டியதுதான் என்கிறார்.